அமீரகத்தில் வழங்கப்படும் கோல்டன் விசா என்பது நீண்டகால புதுப்பிக்கத்தக்க குடியிருப்பு விசாவாகும். இது விண்ணப்ப வகையை பொறுத்து 5 அல்லது 10 ஆண்டுகள் நாட்டில் தங்குவதற்கு அனுமதி அளிக்கிறது. கல்வியில் சிறந்து விளங்கும் மாணவர்கள் அல்லது பட்டதாரிகள் இந்த விசாவிற்கு விண்ணப்பிக்கலாம். திறமசாலிகளை ஊக்குவிக்கும் வகையில் வெளிநாடுகளை சேர்ந்த மாணவர்கள் மற்றும் பட்டதாரிகளுக்கு வழங்கப்படும் இந்த கோல்டன் விசாவை பெற தகுதியான விண்ணப்பதாரர்கள் தங்களுடைய தற்போதைய விசாவை வழங்கப்பட்ட அதே எமிரேட்டில் விண்ணப்பிக்கலாம் என அமீரக அரசு கூறியுள்ளது. இனி இந்த விசாவிற்கு விண்ணப்பிக்க யாரெல்லாம் தகுதியானவர்கள்? நீங்கள் அமீரக பல்கலைக்கழகங்களில் படித்துக் கொண்டிருக்கும் சிறந்த பட்டதாரிகள் என்றால் இந்த விசாவிற்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். பல்கலைக்கழகத்தின் கல்வி அமைச்சகத்தினால் ஏ அல்லது பி வகுப்பில் தரப்படுத்தப்பட வேண்டும். பல்கலைக்கழகத்தின் பரிந்துரை கடிதம் அல்லது அங்கீகாரம் பெற்ற படிப்பு சான்றிதழ் அல்லது அங்கீகாரம் பெற்ற கல்வி பதிவேடு. மாணவர்களின் ஒட்டுமொத்த GPA வகுப்பு பல்கலைக்கழகங்களில் 3.5க்கு குறையாமலும் பி வகுப்பு பல்கலைக்கழகங்களில் 3.8க்கு குறையாமலும் இருக்க வேண்டும். இரண்டாவது, வெளிநாட்டு பல்கலைக்கழகங்களின் சிறந்த பட்டதாரிகளுக்கும் வழங்கப்படும். அதன்படி அவர்களின் படிப்பு சான்றிதழ் கல்வி அமைச்சகத்தால் அங்கீகரிக்கப்பட வேண்டும். படித்து முடித்து 2 வருடங்களுக்குள் இருக்க வேண்டும். கல்வி அமைச்சகத்தால் அங்கீகரிக்கப்பட்ட மதிப்பீடு முறைப்படி உலகளவில் சிறந்த 100 பல்கலைக்கழகங்களில் இந்த பல்கலைக்கழகம் தரப்படுத்தப்பட்டிருக்க வேண்டும். மாணவர்களின் ஒட்டுமொத்த GPA 3.5க்கும் குறைவாக இருக்கக்கூடாது. மூன்றாவது, உயர்நிலை பள்ளி மாணவர்கள். அமீரகத்தில் உள்ள உயர்நிலை பள்ளியில் பயிலும் மாணவர்கள் 5 வருட கோல்டன் விசாவிற்கு பெற தகுதி உடையவர்கள். மாணவர்கள் தேசிய அளவில் முதலிடம் பெற்றவர்களாக இருக்க வேண்டும். கல்வி அமைச்சகத்தின் பரிந்துரை கடிதம் சமர்ப்பிக்க வேண்டும். கோல்டன் விசா 5 வருட காலத்திற்கானது. ஆனால் 5 வருடங்களுக்கு மேலாக படிக்கும் காலம் தேவைப்படும் நாட்டில் உள்ள கல்லூரி ஒன்றில் மாணவர்கள் சேர்ந்திருந்தால் நீட்டிக்கப்படலாம் என கூறப்படுகிறது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.